எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளின் காலை வேளையிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 40ஆம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். ஆம் பிரியமானவர்களே, பயமும் விசுவாசமும் ஒன்றுக்கொன்று நேர் எதிரானது. எங்கே பயம் இருக்கிறதோ அங்கே விசுவாசம் இருக்காது. எங்கே விசுவாசம் இருக்கிறதோ அங்கே பயம் வராது. ஆகினாலே பயப்படுகிறவர்கள் நிச்சயமாக தங்கள் விசுவாசத்தில் தளர்ந்து போவார்கள் என்கிற சத்தியத்தை இந்த நாளிலே அறிந்து கொள்ளப் போகிறோம். இங்கே இயேசுவும் அவருடைய சீஷர்களும் படகிலே போய் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் தான் அவர்களை அழைத்தார், அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று. அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தால் தங்கள் படகை ஓட்டி கொண்டு போகிறார்கள். இயேசுவோ பின்னணையிலே தலையினை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். அங்கே பெருங்காற்று வருகிறது, சுழற்காற்று போல காணப்படுகிறது. அலைகளெல்லாம் வந்து அந்த படகின் மேல் மோதின பொழுது அதையெல்லாம் பார்த்து பயந்து போன அங்கே இருந்த அவருடைய சீஷர்கள் இயேசுவை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா என்று கேட்கிறார்கள். இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லி அதட்டினார். அவர் அதட்டின உடனே காற்றும் கடலும் அமர்ந்தது. பிற்பாடு அவர்களை பார்த்து கேட்டார், ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? எனக்கு அன்பானவர்களே, பயம் சாத்தான் கொண்டு வருகிற மிகப்பெரிய ஆயுதம். அந்த பயம் நமக்குள்ளே அவன் கொண்டு வந்து விட்டால் தேவன் பேரில் நமக்கு இருக்கிற விசுவாசம் தளர்ந்து போய்விடும். இங்கே பாருங்கள், இயேசுவும் அந்த படகில் தான் இருக்கிறார், சீஷர்களும் அதே படகில் தான் இருக்கிறார்கள். அப்படியானால் ஒருவேளை அந்த படகு மூழ்குமானால் இயேசுவும் தானே மூழ்க வேண்டும். அவர்களுக்கு ஏன் அந்த விசுவாசம் வரவில்லை? இயேசு அந்த படகில் தானே இருக்கிறார். அவர்களோடு இயேசு இருக்கும்பொழுது எப்படி அந்த படகு கவிழும் என்கிற விசுவாசம் ஏன் அவர்களுக்கு இல்லாமல் போயிற்று? காரணம் ஒன்றுதான், பயம். பயம் வந்துவிட்டால் தேவன் நம்மோடு கூட இருந்தால் கூட நம்மால் விசுவாசத்தில் நிலைத்திருக்க முடியாது. இந்த காலை வேளையில எதை குறித்தும் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்கள் தேவன் உங்கள் வாழ்க்கை படகில் உங்களோடு இருக்கிறார், உங்கள் அருகாமையில் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்ய எப்பொழுதும் ஆவல் உள்ளவராய் இருக்கிறார். ஒரு விசை யவீரு என்கிற ஜெப ஆலய தலைவன் இயேசுவின் அருகே வந்து அவர் பாதத்தில் விழுந்து, என்னுடைய மகள் மரண அவஸ்தையா இருக்கிறாள், நீர் வந்து அவளை தொட்டு சுகமாக்க வேண்டும் என்று அழைக்கிறான். இயேசுவும் அவனோடு கூட கடந்து போகிறார். போகிற வழியிலே சற்று தாமதமாகிற நேரம் வந்தபோது அந்த யவீருவின் வீட்டிலிருந்து ஒரு சிலர் வந்து, உன்னுடைய மகள் மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்று அவனிடத்திலே சொல்லுகிறார்கள். அப்பொழுது இயேசு அதை கேட்டு சொன்ன வார்த்தை, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது அவள் ரட்சிக்கப்படுவாள். பாருங்கள், இயேசு என்ன சொல்லுகிறார்? பயப்படாதே, இந்த சூழ்நிலையை பார்த்து பயப்படாதே, நான் உன் அருகில் தான் இருக்கிறேன், நீ விசுவாசம் உள்ளவனாயிரு, அப்பொழுது உன் மகள் ரட்சிக்கப்படுவாள் என்று சொல்லி அவனோடு கூட அவன் வீட்டுக்கு சென்று மரித்து போயிருந்த அவனுடைய மகளை உயிரோடு கூட எழுப்பி அவனிடத்தில் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பயம் உங்கள் விசுவாசத்தை உங்களை விட்டு அகற்றிவிடும் என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசித்து பயத்தை அகற்றுங்கள். திரும்ப நான் நினைவுபடுத்துகிறேன், உங்கள் வாழ்க்கை படகில் இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்களோடு அவர் உங்கள் வாழ்க்கையில் பிரயாணம் பண்ணுகிறார். எப்பொழுதும் உங்கள் அருகாமையில் இருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை அவர் செய்ய ஆவலுள்ளவராய் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் விலக மாட்டார். அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் பயப்படாமல் சொல்லுங்கள், என் தேவன் என்னோடு இருக்கிறார், என் வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசு இருக்கிறார், என் வாழ்க்கை படகுல எந்த பாதிப்பும் வராது, எங்கள் விசுவாச கப்பல் தொடர்ந்து கரை சேருகிற வரை ஓடிக்கொண்டே இருக்கும் என்கிற வார்த்தையை அறிக்கையிடுங்கள். ஆம், பயமும் விசுவாசமும் ஒன்றுக்கொன்று நேர் எதிரானது. பயத்துக்கு இடம் கொடுத்தால் விசுவாசம் கடந்து போய்விடும். அதே வேளையிலே விசுவாசத்திற்கு நீங்கள் இடம் கொடுத்தால் பயம் கடந்து போய்விடும். விசுவாசத்திலே விருத்தி அடையுங்கள், பயத்திற்கு இன்று விடுதலை கொடுத்து விடுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் பயம் எங்கள் வாழ்க்கையிலே நெருங்காதபடிக்கு விசுவாசத்திலே நாங்கள் நிலைத்திருந்து உம்மை பற்றி கொள்ள, உம்மோடு கூட நடக்க தேவன் எங்களுக்கு தயவு பாராட்டுவீரா. இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே விருத்தி அடைய தேவன் அனுக்கிரகம் பாராட்டுவீரா. நீர் எப்போதும் அவர்களோடு இருக்கிறீர் என்பதை விசுவாசித்து உம்மிலே பலப்பட கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, பயத்தை விலக்குங்கள், விசுவாசத்தில் விருத்தி அடையுங்கள். ஆமென்.